எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. துளாராசி அன்பர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். துளாராசிக்காரங்க எல்லார்கிட்டையும் பணிவோட நடந்து கொள்ளக்கூடியவங்க. அதே மாதிரி ராசி பலன்களை ஏழாவதா இருக்கக்கூடிய ராசி தான் துலா. பஞ்ச பூதங்கள்ல காற்று தான் இந்த துளாராசியை குறிக்குது. துளாராசியில பிறந்தவங்க அதே மாதிரி இவங்களோட குணங்கள் கூடவே எப்படி இருக்குன்னா எல்லார்கிட்டையும் பணிவோட நடந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கும். எந்த சூழ்நிலையுமே தாங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை மாத்திக்க மாட்டாங்க. எந்த ஒரு செயலையும் வெற்றி காணக்கூடிய அம்சம் இவங்களுக்கு இருக்கும். எல்லார்கிட்டையும் அன்போடையும் பாசத்தோடையும் பழகக்கூடியவங்க, எல்லார்கிட்டையும் அக்கறை காட்டக்கூடியவங்களும் இவங்க தான். துளாராசிக்காரங்க பொதுவாகவே கூடவே கொஞ்சம் அனைவரிடமும் சந்தேகப்படக்கூடிய புத்தியும் இருக்கும். யாரிடத்திலும் நம்பிக்கை இல்லாதவங்களாக இருப்பாங்க. ஒரு சந்தேக பார்வை எல்லார் மேலேயும் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி துளாராசிக்காரங்க புத்திசாலிகளாகவும் இருப்பாங்க. இவங்க எப்போதுமே மகிழ்ச்சியான மனநிலைமையில இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி அனைவரையுமே கவர்ந்திழுக்கக்கூடிய தோற்றம் உடையவங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்ட துளாராசி அன்பர்களுக்கு இந்த 15 நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல பலரும் பல்வேறு விதமான பிரச்சனைகளை தங்களுடைய வாழ்க்கையில சந்திச்சுட்டு வராங்க. அந்த வகையில நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்குமே ஜோதிட ரீதியா தீர்வு காண முடியும். ஒவ்வொரு விஷயங்களையும் ஜோதிட ரீதியா நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்றதால அந்த விஷயங்களை சிறப்பாகவும் நம்மால செயலாற்ற முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுகிறது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களால் பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. அந்த வகையில உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, பிரிஞ்சிருக்கக்கூடிய காதலர்களை கூட ஒண்ணு சேர்த்து வைக்கிறது, கணவன் மனைவி உறவுக்குள்ள சிக்கல், மன அழுத்தம், அதே மாதிரி மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசியம் செய்யறது, பணவரவை உண்டாக்க செய்யறது, தொழிலை விருத்திடைய செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல செஞ்சு தரப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாகவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். துளாராசி அன்பர்கள் தர்ம ஆதரவுகளுக்கு ஏற்ப பலனை தரக்கூடிய சுக்கிரனை தான் அதிபதியா கொண்டிருக்கிறீங்க. உங்க ராசிக்கு 6வது இடத்துல இந்த வாரங்கள்ல சூரியன் இருக்கிறாங்க. அதனால பம்பரமா சுழன்று வியாபாரத்துக்கு தேவையான அனைத்து வேலைகளையுமே இழுத்து போட்டு செய்வீங்க. தொழிலை ஒரு நிலையான இடத்துக்கு கொண்டு வருவீங்க. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல உங்களுக்கு நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமே உதவிகரமா தான் இருக்கும். புதிய திட்டங்களையும் வருமானத்தை பெருக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்துவீங்க. செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கிறதால திருமண வாய்ப்பு மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய காலம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே திருமண வாய்ப்பு உங்களுக்கு கூடி வரும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு இருந்தா அது மறையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். புதன் 6ஆம் வீட்டுல இருக்கிறதால நினைத்த காரியத்தை பிடிவாதமா நிறைவேற்றக்கூடிய அம்சம் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி எதிர்காலத்துக்கு தேவையான பணத்தை சேமிக்க போறீங்க. குரு 7ஆம் வீட்டுல இருக்கிறதால நண்பர்கள் கூட சில உங்களுடைய நேரங்களை விரோதியா மாறலாங்கிறதால புதிய நண்பர்களோட எச்சரிக்கையா பழகுங்க. அதே மாதிரி சுக்கிரன் 5ஆம் வீட்டுல இருக்கிறதா ஐடி சார்ந்த ஊழியர்களுக்கு வேலையில அபரிதமான திறமையை காட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி ஆன்லைன் வர்த்தகங்கள் உங்களுக்கு அருமையான லாபத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சனி 5ஆம் வீட்டுல இருக்கிறதால வேலை வேலைன்னு அலைஞ்சி வேலை வேலைக்கு சாப்பிட முடியாத நிலை உருவாகலாம். அதனால வேலையை ஒரு பக்கம் இருந்தாலும் நேரத்துக்கு சாப்பிட பாருங்க. மேலும் ராகு 6ஆம் இடத்துல இருக்கிறதால குலதெய்வ வேண்டுதல் வச்சிருந்தீங்கன்னா அது நிறைவேற்றுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு குலதெய்வ அருள் எப்போதுமே இருக்கும். ஆன்மீக பெரியவங்களோட ஆதரவும் கிடைக்கும். கேது 12ஆம் இடத்துல இருக்கிறதால எதையுமே யோசிச்சு பேசுங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல கவனக்குறைவா நடந்துக்காதீங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் துளாராசி அன்பர்களுக்கு நல்ல நிலைமை தான் காணப்படுது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு கூட இனி நீங்கி அந்யோன்யம் ஏற்படக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். எதிர்பாராத பயணங்கள் உங்களுக்கு ஏற்படும். உங்களை பத்தி தவறா புரிஞ்சுக்கிட்டு பேசினவங்க கூட இனி உங்ககிட்ட வழி வந்து பேசுவாங்க. அவங்களால சில சங்கடங்கள் ஏற்படக்கூடுங்கிறதால எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம். அதே மாதிரி அரசாங்க வழிகள்ல உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை தான் நிலவும். அதே மாதிரி உங்களுடைய பணியாளர்கள் உங்களுக்கு அனுசரணையா நடந்துக்குவாங்க. நீங்க விரும்பினபடியே பதவி உயர்வோட கூடிய இடமாற்றமும் கிடைக்க போகுது. வியாபாரத்தின் காரணமா நீங்க மேற்கொள்ளக்கூடிய பணி விஷயங்கள் சிறப்பான முறையில இருக்கும். பணியாளர்களும் உங்களுக்கு நல்ல முறையில ஒத்துழைப்பும் தருவாங்க. சக வியாபாரிகளுடைய இணக்கமான சூழ்நிலை தான் இனி உண்டாக போகுது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய துளாராசி பெண்களுக்கு உறவினர்கள் வருகையால பொறுப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். அதன் காரணமா உடம்புல அசதி ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. வேலைக்கு போற பெண்களுக்கு அலுவலகத்துல சில சலுகைகளும் கிடைக்கும். மேலும் தினமும் நீங்க விநாயகர் வழிபாட்டையும் மேற்கொண்டு வாங்க. காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபடுறதால உங்களுக்கு ஏராளமான நல்ல பலன்களையும் பெற முடியும். மேலும் துளாராசி அன்பர்களுக்கு 15 நாட்கள் உங்களுடைய பலம், புத்திசாலித்தனம், தைரியத்தால பல கனவுகளை நனவாக்கி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. மகிழ்ச்சியும் அதிர்ஷ்டமும் உங்க மீது மழையா பொழிய போகுது. சில காலமா உங்களை தொந்தரவு செஞ்சுட்டு வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண போறீங்க. எவ்வளவு எளிதா கிடைக்குதுங்கிறத இந்த வாரம் உங்களால பார்க்க முடியும். அதே மாதிரி உங்களுடைய சேமிப்பு முதலீடுகள் பலன்களை இந்த வாரம் பெற தொடங்க போறீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு கூடுதல் வருமானமும் கிடைக்க போகுது. வணிகம் செய்யறவங்களுக்கு சாதகமான சூழ்நிலைன்னு சொல்லலாம். மேலும் தொழிலை அதிக ஆர்வத்தோட வளர்க்க புதிய திட்டங்களை செயல்படுத்த முடியும் உங்களால. அதே மாதிரி காதல் உறவுல பரஸ்பர நம்பிக்கையும் நெருக்கமும் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அதே மாதிரி நீங்க தினமும் மகாலட்சுமியும் வணங்கிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நன்மை நடைபெறக்கூடிய வகையில ஏற்படும். அதே மாதிரி துளாராசி அன்பர்களுக்கு இந்த 15 நாட்கள் மேலும் எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுன்னா, துளாராசி அன்பர்கள் நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப நட்சத்திரங்களா சொல்லப்படுறது சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1, 2, 3 பாதங்கள். கிரக நிலைன்னு பார்க்கிறப்ப ராசியில சந்திரன், சுகஸ்தானத்துல செவ்வாய், சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்துல சூரியன், புதன், சனி ரணரோக ரோகஸ்தானத்துல ராகு, கலசஸ்தானத்துல குரு, அயனசயன போகஸ்தானத்துல கேதுன்னு இந்த மாதம் முழுவதுமே கிரகநிலை காணப்படுது. இப்படி இருக்கிறப்ப இந்த வாரங்கள்ல மனசுல தெளிவு பிறக்கும். ஆக்கப்பூர்வமான யோசனை உங்க மனசுல இருக்கும். அதே மாதிரி கடித போக்குவரத்து உங்களுக்கு அனுகூலமான பலனை தரக்கூடிய வகையில இருக்குது. பயணங்கள் கூட லாபகரமா தான் இருக்கும். வழக்குகள்ல சாதகமான போக்கு காணக்கூடிய நிலை. தொழில வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு பங்குதாரர்களோட ஆலோசனை செஞ்சுட்டு வியாபாரம் மேற்கொண்டீங்கன்னா கூடுதல் லாபம் கிடைக்க உங்களுக்கு வழி செய்ய முடியும். அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு கூட வேலை செய்யற பணியாளர்கள் அதே மாதிரி உயர் அதிகாரிகளோட ஆலோசனை கேட்டு செய்யறதுனால முக்கிய முடிவுகள் எடுக்கிறதால உங்களுக்கு நன்மைகள் பல வகையில ஏற்படும். அதே மாதிரி குடும்பத்துல சுமூகமான சூழ்நிலை தான் இந்த வாரங்கள்ல காணப்படக்கூடிய நிலை. வாழ்க்கை துணையும் உங்களுக்கு பல விதத்துல உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி கூடவே உறவினர்களோட வருகையும் இருக்கும். அவங்களோட நிதானமா நீங்க பேசுறதா மேலும் நல்லது. அனுபவபூர்வமான அறிவு திறனை உபயோகப்படுத்தி எதிலுமே வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு. பெண்களா இருக்கிறவங்களுக்கு செயல்கள்ல மத்தவங்களோட ஆதரவும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்துல தொடர்ந்து நீங்க கவனம் செலுத்திட்டு வாங்க. உடம்ப நீரேற்றமா வச்சிருக்க பாருங்க. மாணவர்களா இருக்கிறவங்க பெற்றோர்கள் ஆசிரியர்கள் சொல்றபடி நீங்க செயல்பட்டீங்கன்னா கல்வியில உங்களால வெற்றியும் பெற முடியும். மனோ தைரியமும் உங்களுக்கு கூடும். கலைத்துறையை சார்ந்திருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்தபடி வரவுகள் இருக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பும் உங்களை தேடி வரும். மருத்துவ செலவுகளும் இனி குறைய ஆரம்பிக்கும். அரசியல் துறையை சார்ந்திருக்கிறவங்களுக்கு கடந்த காலத்துல உங்களை விட்டு சென்றவங்க விரும்பி வந்து சேருவாங்க. உறவுகள் பலப்படக்கூடிய வகையெல்லாம் இருக்கும். தொலைபேசி தொடர்பு மூலமா கூட ஒரு சிலருக்கு புதிய தொழில் ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தி லாபம் தேடக்கூடிய முயற்சிகளிலும் நீங்க ஈடுபடலாம். சித்திரை 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு இந்த வாரங்கள்ல உங்களுடைய குடும்பத்துல மகிழ்ச்சியும் சுபிட்சமும் அதிகரிக்க போகுது. கூடவே கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட்டு நீங்கும். உற்றார் உறவினர்களோட அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரங்கள்ல தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடாபுடான்னு நடந்து கைகூடி வரக்கூடிய நேரம். அதே மாதிரி உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஏற்படுத்தும். சிலருக்கு தொலை தூரங்களில் இருந்து கூட நல்ல செய்தி வரக்கூடிய காலகட்டம். பொருளாதார நிலைன்னு பார்க்கறப்ப சிறப்பா இருக்கிறதால கடன்கள் அனைத்தும் குறைஞ்சு சேமிப்பு பெருக்கக்கூடிய காலகட்டம். விசாகம் 1, 2, 3 பாதங்களை உடையவங்களுக்கு இந்த வாரங்கள்ல குடும்பத்துல மரியாதை உங்க மேல கூடும். உங்ககிட்ட வார்த்தைக்கு உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையே நீங்க மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முக்கிய முடிவு எல்லாமே நன்மை தரக்கூடிய வகையில தான் இருக்கும். பிள்ளைகளோட நலன்ல நீங்க தொடர்ந்து அக்கறை காட்டுறது நல்லது. மேலும் நீங்க வைஷ்ணவி தேவியை வழிபட்டு வாங்க. நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். பணவரத்தும் கூடும்.
மேலும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்கள்ல ஆலய வழிபாட்டுல ஆர்வம் காட்டுவீங்க. ஆலய வழிபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அதே மாதிரி சந்தித்தவங்களால சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், பிள்ளைகளோட நலன் கருதி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். அதே மாதிரி வாகன பழுதுகளை உடனடியா நீங்க சரி செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வழிபாட்டின் மூலமாகவும் வளர்ச்சி ஏற்படக்கூடிய வாரமாகவும் சொல்லலாம். எதையுமே நீங்க யோசித்து செயல்படுறது நல்லது. அதே மாதிரி பணியில இந்த வார இறுதிகளில் சில குறுக்கீடுகள் ஏற்படலாம். பண நெருக்கடிகள் அதிகரித்தாலும் உங்களுடைய செயல்பாடுகளால அது வெற்றிகரமா முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேலும் எதிர்பாராத விதத்துல சில விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. வீண் பழிகளை ஏற்படாதிருக்க விழிப்புணர்ச்சியோட செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். அதே மாதிரி புதிய நண்பர்களால பிரச்சனையை உருவாகலாங்கிறதால அந்த நட்பு வட்டங்கள்ல நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துளாராசி அன்பர்களுக்கு இந்த 15 நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.